وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. <clears throat> اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், நடைமுறைகளில் கலாச்சாரங்களில் மிகச்சிறந்த கலாச்சாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கலாச்சாரம் என்றும், இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வினதும் அல்லாஹுடைய தூதரினதும் அனுமதி இல்லாமல் புகுத்தப்பட்ட எல்லா காரியங்களும் நூதன அனுஷ்டானங்கள் பிதுஅத்துக்கள் என்றும், பிதுஅத்துக்கள் எல்லாம் வழிகேடுகள், வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்துக்கே இட்டுச் செல்லும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஒவ்வொரு பிரசங்கத்திலும் ஞாபகப்படுத்தியதை நானும் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் இங்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை தோழர்களே, நாம் உலகத்தில் வாழும் பொழுது எந்த முறையில் வாழ வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எம்மை பணித்திருக்கிறார்களோ, ஏவி இருக்கிறார்களோ, அந்த முறையில் எம் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்வோமாக. அதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக.
அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 பெரும்பாவங்களை குறித்து மிகவும் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். இஜ்தனிபு சப்அல் மூபிகாத், உங்களை அழித்து ஒழித்து நாசமாக்கக்கூடிய 7 பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த 7 பாவங்களிலே முதலாவதாக அல்லாஹுக்கு இணை வைப்பதை பயப்படுங்கள் என்றார்கள். வட்டி வாங்குவதை பயப்படுங்கள் என்றார்கள். அனாதைகளுடைய சொத்தை பராமரிக்கும் பொழுது அதிலே அநியாயம் செய்வதை பயப்படுங்கள் என்றார்கள். புனித போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எதிரியை பயந்து யுத்த களத்திலே இருந்து புறமுதுகாட்டி ஓடுவதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்கள் என்று சொல்லப்படுகின்ற 7 பெரும்பாவங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தினார். இந்த ஹதீஸை பற்றி அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது 7 பேர் பெரும்பாவங்களுடைய அடிப்படை பாவம் என்ன தெரியுமா? 7 பெரும்பாவத்துடைய அடிப்படை பாவம் ஒரு மனிதனால் நிகழ்கின்ற அநியாயம். அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்காமல் அல்லாஹ்வுடைய உரிமையை படைப்புக்கு கொடுக்கின்ற பொழுது அங்கே ஷிர்க் ஏற்படுகின்றது. அநியாயத்தின் மூலமாக ஏற்பட்டதுதான் ஷிர்க். இப்படி 7 பாவங்களை குறித்து சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 7 பெரும் பாவங்களுடைய அடிப்படை வேர் எங்கிருந்து வருவதென்றால் ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய அநியாயத்தின் காரணமாகத்தான் இந்த 7 பெரும்பாவங்களும் ஒரு மனிதனிடத்திலே நிகழ்கின்றன என்று அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கைகளே மிக கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்ட பாவங்களிலே மிக முக்கியமான, நானும் நீங்களும் பொடுபோக்குத்தனம் காட்டுகின்ற, நானும் நீங்களும் அசட்டத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு பாவம்தான் நாங்கள் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுல் ஸுல்ம் ஃபஇன்னல் ஸுல்ம ஸுலுமாத்துன் இன்தல்லாஹி யௌமல் கியாமா. தோழர்களே, அநியாயம் செய்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை மறுமையில் நீங்கள் செய்கின்ற அநியாயம் இருளை போன்று எந்தவித வெளிச்சமும் இல்லாமல் ஒரு பயங்கர நிலையிலே நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களை விசாரிக்கின்ற பொழுது நீங்கள் செய்த அநியாயம் உங்களை வந்து சந்திக்கும் என்றார்கள்.
இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ்ந்த நபிமார்கள் கூட, நல்லடியார்கள் கூட நாளை மறுமையில் அநியாயக்காரனாக, அநியாய குற்றம் சாட்டப்பட்டவனாக அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நிற்பதற்கு மிகவும் கடுமையாக பயந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி காலகட்டம் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். கடைசி 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதரின் நிலையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்காக தயாராகிறார். தொழுகை நேரம் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தான் தொழுகை நடாத்த வேண்டும். தொழுகை நடாத்துவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய நோய் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கூட, எழுந்து நிற்க முடியாத சந்தர்ப்பத்தில் கூட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அஸல்லன்னாஸ், மனிதர்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்டுக்கொண்டே அல்லாஹ்வுடைய தூதர் எழும்புவாராம். எழும்பி தொழுகைக்காக தயாராகின்ற பொழுது உது செய்வதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தண்ணீர் தெளிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உது செய்வார். உது செய்து முடிந்தவுடனே திருப்பவும் நோயின் கடுமையின் காரணமாக திருப்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் மயங்கி விழுவார். திருப்பி திருப்பி இப்படி நடக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அசல்லன்னாஸ், தொழுகை நேரம் வந்து விட்டது, மனிதர்கள் தொழுது விட்டார்களா, தோழர்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்களாம். தொழுகை நடாத்துவதற்கு சக்தி இல்லை. முரு அபூபக்கரின், ஆயிஷாவே உங்களுடைய தந்தை அபூபக்கருக்கு மக்களுக்கு மனிதர்களுக்கு தொழுகை நடாத்த சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஏவினார். மரணிப்பதற்கு 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தன்னுடைய தோழர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை, ஏதோ சொல்ல வேண்டும் என்ற ஆசை, வசியத்து பண்ண வேண்டும் என்ற ஆசை, ஆர்வம். அல்லாஹ்வுடைய தூதர் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், என்னை என் தோழர்களை சந்திப்பதற்காக என் தோழர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 2 பேருடைய துணையோடு 2 பேருடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் தூக்கி கொண்டு வந்தோம், காலை நிலத்திலே வைக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு நோய், அவருடைய கால் மதீனா மிம்பர் வரைக்கும், மஸ்ஜிதுன் நபியுடைய மிம்பர் வரைக்கும் கோடு போட்டுக்கொண்டே வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பரிலே வந்து உட்கார்ந்தார். வந்து தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், சில உபதேசங்கள், நசீகத்து சொன்னார்கள், வசியத்து சொன்னார்கள். மிக பெருமதியான செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எப்ப சொல்றாங்க? கடைசி கட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் தோழர்களோடு கடைசியாக ஒன்று கூடிய கூட்டம் அந்த கூட்டம். மதீனத்து மஸ்ஜிது நபவியின் மிம்பரிலே ஏறிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். தோழர்களே, தொழுகையிலே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், தொழுகையிலே பொடுபோக்கு காட்டாதீர்கள். தொழுகை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். தோழர்களே, நீங்கள் திருமணம் முடித்திருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள் இல்லையா, உங்கள் மனைவிமார், இஸ்தௌசௌ பின் நிசாஇ கைரா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அமானிதத்தை வைத்து நீங்கள் அவர்களை சொந்தமாக்கிக் கொண்டீர்கள், அதனால் உங்கள் மனைவிமார்களுடைய விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். கடைசியாக வசியத்து சொல்லிவிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? மன் குந்து ஜலத்து லஹு, தோழர்களே, நான் உலகத்திலே வாழுகின்ற பொழுது உங்களில் யாருக்காவது நான் அநியாயம் செய்திருந்தால், நான் யாரையாவது ஏசி இருந்தால், நான் யாரையாவது அடித்திருந்தால், நோவினை செய்திருந்தால், ஃபஹாதா தஹ்ரி, இதோ இந்த மிம்பரிலே இருந்து கொண்டு என்னுடைய மேனியை உங்களுக்கு தருகிறேன், இந்த இடத்திலே என்னை பழிவாங்கிக் கொள்ளுங்கள், நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே போய் எனக்காக நீங்கள் அநியாய வழக்கு தொடர வேண்டாம், இந்த நிலையிலே இந்த இடத்திலே வைத்துக் கொண்டு நான் மரணிப்பதற்கு முன்னாலே எனக்காக அந்த பரிகாரத்தை தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக 2-3 நாட்களுக்கு முன்னால் இந்த சமூகத்திலே இருந்து கொண்டு அநியாயத்துக்காக பரிகாரம் தேடினார்கள் என்றால், நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே அநியாயக்காரர்களாக நபிமார்கள் நிற்பதாக.